Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு தோட்டத்தில் ஜெரிபர் அழகாக பூ பூத்துருக்குது. அதை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. ஸோ எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இப்போ பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து ஃப்ரூட்ஸ் ஹார்வெஸ்டிங் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ லெந்தியாக வருங்கிறதுக்காக ஃப்ளவர்ஸை வந்து நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ரெட் கலர் மாதிரி உள்ள ரோஸு. அடுத்ததாக நம்ம பட்டன் வெரைட்டி ரோசஸ் எல்லாம் கொஞ்சம் பூத்துருக்காங்க. அவங்களையெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக நிறைய பூக்குறாங்க. கார்டனிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கும் ரோஸ் பிளான்ட்ஸ் வைக்க ஆசையாக இருக்குதா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த மாதிரி பட்டன் வெரைட்டி ரோசஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். எடுத்த உடனே நல்லதை பெருசாக பூக்கிற ரோசஸ் எல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்டனிங் மேலே இன்ட்ரெஸ்டே போயிடும். என்ன யோசிப்பீங்கன்னா, என்னடா அவங்க வீட்டு தோட்டத்துலலாம் நல்லா பூக்குது, நம்ம வீட்டு தோட்டத்தில் ஏன் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பெரிய பெரிய ரோஸாக பூக்கிறது வந்து பூ வந்து எப்போவுமே நமக்கு வந்து நிறைய இருக்காது, அப்பப்போ தான் பூ பூக்கும். பட் வந்து இந்த ரோஸ் வெரைட்டியை பொறுத்த அளவில் வந்து நமக்கு வந்து எப்போவுமே பூ இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி இந்த டபுள் கலர் ரோஸ் இதுவுமே நமக்கு வந்து தெளுத்து தெளுத்து பூ வந்துட்டே இருக்கும். நம்ம ஃபெர்டிலைசர் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக பராமரிச்சோன்னா போதும். இங்கே பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்து அந்த பூவெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சு அடுத்து தெளுத்து மொட்டு வந்தது தான் இந்த ஃபஸ்ட்டு பூவு. செடி ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக துளுத்து புஷ்ஷியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், பூ பூக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நிறைய பேர் வந்து அழகுக்காக செடியிலே பூவை விட்டுருவாங்க. அப்போ வந்து அவங்களோட செடியில் வந்து க்ரோத் அந்த அளவு இருக்காது. ஹார்வெஸ்டிங் எப்போவுமே இருக்கணும். அப்போ தான் அந்த செடி க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி நமக்கு வளர்ந்து பூ பூத்துட்டே இருக்கும். அடுத்தது நம்ம ரெட் கலர் பட்டன் ரோஸு. இதுவுமே நமக்கு வந்து எப்போவுமே பூ பூத்துட்டே தான் இருக்கும். இந்த ரெட் கலர் பட்டன் ரோஸே நான் வந்து ஒரு 3 ரோஸ் வச்சுருக்கேன். இன்னொன்று, நீங்கள் ரோஸ் ட்ரை பண்ணுறீங்கன்னா நாட்டு ரோஸும் ட்ரை பண்ணுங்கள். நாட்டு ரோஸுமே நமக்கு நல்லா வரும். கரெக்டான ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அது ஒன்று தான் முக்கியம். கரெக்டான ஃபெர்டிலைசர் கொடுத்தா யார் வளர்த்தாலுமே சூப்பராக வரும். எங்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, உங்கள் வீட்டு தோட்டத்தில் எப்போவுமே நிறைய பூ பறிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, நீங்கள் வித்தியாசமாக ஏதோ ஒரு உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
எதுவுமே இல்லை. நான் வந்து சாணங்கி உரம், அப்புறமா வெஜிடபிள் வேஸ்ட்டு, அரிசி கழுவுற தண்ணி, புளிச்ச மாவு கரைசல், இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்குமே நிறைய ட்ராபேக் இருக்குது ரோசஸில். நம்ம வந்து ட்ராபேக்கை காமிச்சா வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஒரு பாசிட்டிவ் வியூவாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் ட்ராபேக்ஸை வந்து பெருசாக காமிக்கிறது இல்லை. இங்கே பாருங்கள், ஒயிட் டேசி சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. லாவெண்டர் என்னன்னு தெரில, வாங்கிட்டு வந்ததுலேருந்து குட்டி குட்டியாக தான் பூக்குறாங்க. அது ஒரே பாட்டில் நிறைய செடியாக வளர்ந்துருக்கனால நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம அந்த பக்கம் போகலாம். போய் கொஞ்சம் பன்னீர் ரோஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பிங்க் பியூட்டி நல்லா பெரிய பூ பூத்தது இருக்காங்களான்னு பார்ப்போம். பாருங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, செமையா சூப்பராக பூ பூத்துருக்காங்க. இன்னும் விரியும் இந்த பூவு. சரி, இன்னைக்கு சித்திரை புத்தாண்டு மட்டும், நம்ம தமிழ் புத்தாண்டு மட்டும் இந்த பூவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம கொஞ்சம் பிச்சி பூவும் இருக்காங்க பாருங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இப்போ கொஞ்சம் பிச்சி செடி கொஞ்சம் துளுத்து நல்லா பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளாக அந்த கிளையெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பக்கமும் பூ இருக்குது, அதே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கீழே இருந்து வளர்த்துட்டு வர பிச்சி செடி. பரவாயில்ல, நிறைய பூ தான் இருந்திருக்குது. என் கை நிறைய பிச்சி பூ கிடைச்சிருக்குது. இவ்வளோ கிடைச்சிருக்குது. நம்ம அடுத்தது கொஞ்சம் துளசியை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். துளசியுமே இந்த பூவை கிள்ளி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு துளசி செடி வந்து புஷ்ஷியாக சூப்பராக வரும். இதென்ன கருந்துளசியான்னு கேட்காதுங்க. கருந்துளசியானலாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா இதே துளசி விதை வந்து கீழே விழுந்து முளைச்சிருக்குது கீழே வீட்டு தோட்டத்தில். அங்கே வந்து சாதா இந்த இது நார்மல் க்ரீன் கலரில் தான் இருக்குது. மேலே மாடியில் நல்லா வெயிலில் இருக்கிறனால இந்த மாதிரி கலரில் தெரியுது. ஸோ வந்து நம்ம வந்து பூவை கட் பண்ணி வேஸ்ட்டாக விடுறதையும் நம்ம கட் பண்ணி சாமிக்கு வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பன்னீர் ரோஸு இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இங்கே வந்து ஆல்ரெடி பூ பூத்து தொழிகிற ஸ்டேஜில் இருக்காங்க. இது இன்னைக்கு பூத்த பூ. இந்த பியூர் பிங்க் கலரில் இருந்ததுன்னா இன்னைக்கு பூத்த பூ இன்னும் இருக்குது. அடுத்ததாக நம்ம காஷ்மீரி ரோஸு. அப்புறமா நம்ம பிங்க் பியூட்டி. இது நிறைய பூ பூத்துருக்காங்க. இந்த ரோஸ் செடியை பொறுத்தளவில் ஒரு ஸ்டெப்பு நல்லா பூ பூப்பாங்க. அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து தெளிப்பாங்க, அடுத்து இதே மாதிரி பூ பூப்பாங்க. சூப்பராக நமக்கு வந்து என்ன சொல்கிறது, செடி வளர்த்தணுன்னா ரொம்ப ஆசையை தூண்டுற மாதிரி உள்ள ரோஸ் வெரைட்டிஸ் இது எல்லாமே. இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி தான். நாட்டு மஞ்சள் ரோஸ் சொல்லுவோம்ல, அந்த நாட்டு மஞ்சள் ரோஸ் வந்து இந்த இதழ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து இதழ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது எல்லோ கலரில் இருக்கும், இது பிங்க் கலர் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறமா இந்தா இருக்குது, இதுவும் அதே சேம் ரோஸ் தான். அவ்வளோதான், நம்ம பூக்கள் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பூவே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிக்கும்போது நமக்கு வந்து நிறைய பூக்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹார்வெஸ்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.